வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு குட்டீஸுக்கான சத்தான ஒரு சாப்பாடு ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். நான் வந்து இந்த கப்பால் தான் அளவெடுத்திருக்கிறேன். அரை கப்பு பயறு, முக்கால் கப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன், கா கப்பு வெந்தயம், ஒன்றரை கப்பு இட்லி ரைஸ். இப்போ நாங்கள் இந்த நாலு பொருளையும் தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணும். வச்சுட்டு விடிய நீங்கள் அரைச்சி நீங்கள் விடியவே செய்து கொடுக்கலாம். இதில் வந்து தோசை செய்யலாம், மற்றது இட்டலியும் செய்யலாம், பெரியாக்களும் சாப்பிட்லாம். ஏன் குட்டீஸுக்குன்னு சொன்னானண்டா, அவையல் வந்து பயறு சாப்பிட மாட்டினோம். நார்மலாக நீங்கள் எதுவும் செய்து கொடுத்தா இப்படி தோசையோடு மிக்ஸ் பண்ணிக்குள்ள அவைகளுக்கு தெரியாது, அப்போ அவையல் சாப்பிட்ருவினோம். இப்போ வாங்க நாங்கள் இவ்வளத்தையும் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். ஒரு நைட் ஃபுல்லாக இதை நான் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். நல்லாவே எல்லாம் புளிச்சிட்டுது பாருங்கள். இதை நாங்கள் உளுந்த கழுவிட்டு உளுந்து, பயறு, வெந்தயம் மூன்றையும் சேர்த்து ஒண்டா அரைப்போம். அரிசியை தனியாக அரைச்சி கொள்ளுவோம். எவ்வளவு பசுந்த அரைக்கலுமோ அப்படி அரைச்சிடுங்க. அப்போ தான் இட்லி தோசை நல்லா சாஃப்டாக வரும். வாங்க நாங்கள் அரைச்சிட்டு வருவோம். நான் மாவை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பதத்துக்கு அரைங்க மாவை. இட்லி செய்கிறதுக்கு தண்ணியாக இருந்தாலும் இட்லி நல்லா வராது. நீங்கள் தோசைக்கு தண்ணியாக இன்னும் வேணுமெண்டா நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம் தண்ணி. இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம், கலந்து கொள்ளுவோம். இந்த மாவு வந்து நீங்கள் இனி புளிக்க வைக்க தேவையில்லை, உடனே செய்யலாம். ஏன்னாடா நைட் ஃபுல்லாக எல்லாமே புளிச்சு அதுக்கு பிறகு தான் நான் அரைச்சிருக்கிறேன். அதால் நீங்கள் உடனே செய்யலாம். நான் இப்போ குட்டீஸுக்கு சின்ன சின்ன இட்லி செய்ய போகிறேன். தட்டு எடுத்திருக்கிறேன். இது பெரிய இட்லி செய்கிறதுக்கு. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை விடுவோம்.
இப்படி எல்லா மாவையும் வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், குட்டி இட்டலி தட்டிலையும் பெரிய இட்டலி தட்டிலையும் மாவு ஊற்றிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். சட்டியில் கொதித்த பிறகு தான் இதை தூக்கி சட்டிக்குள்ளே வைக்கணும். சட்டி நல்லாவே கொதி வந்துட்டு தண்ணி. இப்போ நாங்கள் இட்டலியை தூக்கி வைப்போம். இது இப்போ மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். இப்போ பாருங்கள், இட்டலி ரெடி ஆயிட்டுது. இறக்குவோம். இட்டலி ரெடி ஆயிட்டு இட்டலி இறக்கின உடனே நீங்கள் கரண்டியால் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இந்த இட்டலிக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வரும் சைட்டில். அப்போக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இட்டலி ஒட்டாமல் வரும். இப்போ வாங்க எடுப்போம். இங்கே பாருங்கள், எப்படி ஒட்டாமல் வந்திருக்குன்னு சொல்லி. இப்படி எல்லா இட்டலியையும் எடுப்போம். இப்போ வாங்க அதே மாவில் தோசை சுட போகிறேன். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கேன். சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ தோசை வச்சுக்குவோம். இதுக்கு மேலே நல்லெண்ணெய் விடுவோம். உங்களுக்கு வேணுமெண்டா நெய்யும் சேர்த்துக்கொள்ளலாம். தோசை நல்லாவே ஒரு பக்கம் சிவப்பாயிட்டு மற்ற பக்கம் திருப்பி போடுவோம். தோசை ரெண்டு பக்கமும் சிவப்பாக வந்துட்டு இப்போ நாங்கள் தோசை ரெடி ஆகிட்டு இறக்குவோம். சூப்பரான குட்டீஸுக்கான இட்லி ரெடி ஆகிட்டு பாருங்கள், எவ்வளவு குட்டியாக இருக்குண்டு இட்லி. தோசையும் ரெடி ஆகிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். குட்டீஸுக்கு இதுக்கு பயறு போட்டதுண்டெல்லாம் தெரியாது, சாப்பிட்டுடுவினோம். நார்மலாக நாங்கள் உளுந்து போட்டு செய்கிற போலேயே இருக்குது. நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.